எல்லா தமிழர்களும் எந்தன் உறவுதான், உங்கள் நலம் நினைக்கும் எந்தன் மனசுதான். பொன்னள்ளி தந்தாலும் அன்புக்கு ஈடேது, அன்பான நண்பர்கள் இல்லாமல் நான் ஏது? நான் இமயம் அளவு வளர்ந்தால் கூட நன்றியை மறப்பேனா?
கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம்.
உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் தளபதியே உங்களுக்கு அந்த பிரச்சனைக்காக வருவார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இனி வரும் காலங்களில் பிரச்சனைக்கு நாம் சந்திக்கத்தான் இருக்கிறோம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தமிழக வெற்றி கழகம் உங்களுடன் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, சும்மா இந்த உசு பேத்தி விட்டுட்டு அவனடி இவனை இது பண்ணு, அந்த கொடி கம்பத்தை விட்டு, அதெல்லாம் எங்க நம்ம கிட்ட கிடையாதுங்க. நம்ம பாட்டுன்னு நம்ம மக்கள் பணியை செய்யறோம். 26க்கு போறோம், ஓட்டை கேட்கிறோம், 26ல தளபதியை உட்கார வைக்கிறோம். அது மட்டும்தான் நம்மளுடைய வேலைங்க, வேற எதுவும் கிடையாது.